இது போன்ற சுவாரஸ்யமான புது புது தகவல்களை தெரிஞ்சுக்க tamil janam சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சேலம் மாநகராட்சியின் 55வது வார்டில் 4 ரேஷன் கடைகள் செயல்பட்டு வருகின்றன. முன்னர் அதிமுக எம்எல்ஏக்களாக இருந்த வெங்கடாச்சலம், MK Selvaraj, தற்போதைய எம்எல்ஏ பாலசுப்ரமணியம் உள்ளிட்ட 4 பேர் தங்களின் தொகுதி நிதியிலிருந்து புதிதாக ரேஷன் கடைகளை கட்டிக் கொடுத்தனர். ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் இந்த ரேஷன் கடைகள் அனைத்தும் மூடப்பட்டு வேறு பகுதியில் உள்ள வாடகை கட்டடத்திற்கு மாற்றப்பட்டன. குறிப்பாக 73வது எண் கொண்ட ரேஷன் கடைக்கு சுமார் 12 லட்சம் ரூபாயில் புதிய கட்டடம் கட்டப்பட்டது. இதேபோல் மற்ற கட்டடங்களும் லட்சக்கணக்கான ரூபாய் மதிப்பில் கட்டி முடிக்கப்பட்டன.
55வது டிவிஷனில் மேட்டுத்தெரு, தாதகப்பட்டி மேட்டுத்தெருவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரேஷன் கடை வந்து புதுசாக வந்து நம்மளுடைய அந்த தெற்கு தொகுதி எம்எல்ஏ வளர்ச்சி நிதியில் வந்து கட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 13-15 லட்ச ரூபா செலவில் கட்டியிருக்காங்க. அந்த நியாய விலைக்கடை பில்டிங் ஆனது புது பில்டிங்கு. அந்த பில்டிங் கட்டி கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கு அப்புறம் இது வரைக்கும் ஓப்பனே பண்ணல. அதை சுற்றி அங்கே அந்த நியாய விலைக்கடைக்கு உண்டான அட்டைதாரர்கள் கிட்டத்தட்ட 800 பேர் இருக்காங்க. அந்த 800 பேரையும் 58வது டிவிஷன்ல இருக்கிற அங்க இந்த கடையோட வாடகை கட்டடம் வந்து 58வது டிவிஷன்ல நடக்குது, செயல்பட்டு இருக்கு. அந்த 58வது டிவிஷன்ல அந்த 800 கார்டுதாரர்களும் கிட்டத்தட்ட 7 வீதியை சேர்ந்தவங்க அங்க போய் நியாய விலைக்கடையில போய் வாங்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டரு அவங்க வந்து அலைகழிக்கப்படுகிறாங்க. இங்கேயும் அங்கேயும் சேர்ந்து வயதானவங்கள் பெரும்பாலும் வந்து ரொம்ப அலைக்கழிக்கப்பட்டு தினம் தினம் வந்து அவ்வளோ தூரம் போக முடியாமல் ரொம்ப சிரமப்படுறாங்க. அதுக்கு முறையாக அந்த புது கட்டப்பட்டிருக்கிற புது பில்டிங்கில் அவங்க எல்லாம் மாற்றினாவே அந்த மக்களுக்கு வந்து மிகப்பெரிய நன்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
ஆனால் அவை அனைத்தும் தற்போது மூடப்பட்டுள்ளதால் மக்கள் வரிப்பணம் வீணாகி வருகிறது. இது போதாதென்று 4 ரேஷன் கடைகளும் செயல்படும் கட்டடங்களுக்கு வாடகை வேறு தர வேண்டியிருக்கிறது. ஒவ்வொரு கடைக்கும் 5000 முதல் 7000 ரூபாய் வரை வாடகை செலுத்தப்படுவதாக கூறப்படுகிறது. இந்த பணமும் மக்கள் வரிப்பணத்தில் இருந்துதான் கொடுக்கப்படுகிறது என்பதை குறிப்பிட தேவையில்லை.
அந்த ரேஷன் கடைங்க பார்த்தீங்கன்னா ப்ரைவேட்டோட இடத்துல தான் செயல்படுது. சொந்த கட்டடத்துக்கு இன்னும் மாறல, கட்டி இன்னும் மாறல. அதே மாதிரி ஒவ்வொரு கட்டடத்துலையும் பொருட்கள் வந்து டைமுக்கு கொடுக்கறது இல்லை. கேட்டால் பொருள் வரலங்கிறது, இல்லை கரெக்ட் டைமுக்கு திறக்கிறது இல்லை. அப்படியே அதை மீறி கேட்டோம்னா நாங்கள் 2 ரேஷன் கடையை ஒருத்தர் தான் பார்க்குறோம், அதனால் எங்களோட அந்த டைமிங்லாம் குறிப்பாக சொல்ல முடியாது அப்படின்றதும் அவங்க சொல்கிறாங்க ரேஷன் கடை வேலை பார்க்குறவங்க. மற்றபடி முறையாக எல்லாமே எல்லா பொருளும் கொடுக்குறாங்களான்னா அதுவும் கிடையாது. அதுக்கு நிறைய சண்டைகள். அங்கே ரேஷன் பொருள் வாங்க வரவங்க நீங்கள் எப்போ போட்டுவீங்க அப்படின்றத கேட்டாலும் அவங்கக்கிட்ட வரல, ஸ்டாக் இல்லை அப்படின்றது மட்டும்தான் பதிலாக இருக்கே தவிர முறையாக மாதம் மாதம் மக்களுக்கு போய் சேர வேண்டிய ரேஷன் பொருட்கள் போய் சேருதானா நிச்சயம் கிடையாது. இது இங்கே மட்டும் நடக்குதா இல்லை தமிழ்நாடு ஃபுல்லாக நடக்குதான்றதும் ஒரு கேள்விக்குறியாதான் எங்களுக்கு இருக்குங்க.
சேலம் மாநகராட்சியின் 55வது வார்டில் இயங்க வேண்டிய கடைகள் அருகில் உள்ள வார்டுகளில் உள்ள கட்டடங்களில் செயல்பட்டு வருவதால் மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். ரேஷன் பொருட்களை வாங்க குறைந்தபட்சம் 2 கிலோமீட்டர் தூரம் வரை நடந்து செல்ல வேண்டிய நிலை இருப்பதாகவும் மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். அதிமுக MLA-க்கள் கட்டி கொடுத்த கட்டடங்கள் தற்போது திமுகவினரின் கார் உள்ளிட்ட வாகனங்களை நிறுத்தும் பகுதியாக மாறியுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. குறிப்பாக 55வது வார்டில் உள்ள பல அரசு கட்டிடங்களில் நீண்ட நாட்களாக கார்கள் நிறுத்தப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது.
இந்த எங்க ஏரியால பாத்தீங்கன்னா ஒரு 4 ரேஷன் கடை வந்து அதிமுக ஆட்சியில கட்டியிருக்காங்க. பட் திமுக ஆட்சிக்கு வந்த அப்புறம் இது என்ன காரணத்துக்காக இது இன்னமும் வாடகை கட்டடத்துல வச்சு அந்த ரேஷன் கடையை நடத்துறாங்கன்றது இன்னும் புரியல. இதுல மக்களுக்கு என்ன ஒரு சந்தேகம்னு பாத்தீங்கன்னா, இது வந்து ரேஷன் கடை மூலமா அந்த வாடகையை வந்து திமுக ஆளுங்க கொள்ளடிக்கிறாங்கன்றது எங்களோட ஒரு ஐயமாவே இருக்கு. அதே மாதிரி இப்போ நம்ம முதல்வர் வந்து பாத்தீங்கன்னா வீடு தேடி ரேஷன் சொல்லிட்டு ஒரு புது திட்டத்தை கொண்டு வந்திருக்காருங்க. இந்த திட்டம் வந்து வீட்டுல இருக்கிறவங்களுக்கு இப்ப நேரடியா நம்ம ரேஷன் பொருள் தரோன்றோம். ஏற்கனவே கட்டி நடைமுறையில கொண்டு வர முடியாத ரேஷன் கடை எத்தனையோ இருக்கும்போது இந்த மாதிரி புது புது திட்டத்தை கொண்டு வந்து மக்களை குழப்பறதே இந்த ஆட்சிக்கு வேலையா போச்சு. அதே மாதிரி இந்த ரேஷன் கடையில எப்ப போய் மக்கள் என்ன கேட்டாலும் பொருள் இல்லைன்றதுதான் முக்கியமான அவங்களோட குறிப்பா இருக்கே ஒழிய அது எப்ப வரும் எப்ப என்னைக்கு தருவாங்கன்றதை பத்தி எந்த விதமான டீட்டெயிலும் இல்லை. இந்த பகுதி மக்கள் இந்த ரேஷன் கடையை வந்து இந்த புது ரேஷன் கடை நாளையும் திமுக அரசு கொண்டு வரணும், திரும்ப திறக்கணுன்றதான் வேண்டுகோளா நாங்க வச்சுக்கிறோம். இது வரைக்கும் நாங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த 56ல இருக்கிற ரேஷன் கடைக்கும் 57ல இருக்கிற ரேஷன் கடைக்கும் 58ல இருக்கிற ரேஷன் கடைக்கும் தான் போய் பொருள் வாங்கிட்டு இருக்கோமே ஒழிய எங்க வார்டுல இருக்கிற 55வது ரேஷன் கார்டுல இருக்கிற ரேஷன் கடையை திறந்து இந்த மக்கள் வந்து இதுக்கு மேலே ஒரு நல்லது பண்ணணும்னு சொல்லி இந்த ஆட்சியை கேட்டுக்கொள்கிறோம்.
எனவே இது குறித்து அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து பழைய கட்டடங்களுக்கு ரேஷன் கடைகளை மாற்ற வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தியிருக்கிறார்கள். Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சுமனுடன் சேலம் செய்தியாளர் SK Kannan.